விரதம் சிறுகதையின் மூலம் தொடங்கிய நாஞ்சில்நாடன் அவர்களின் எழுத்து பயணம் 50 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் நவீன தமிழ் இலக்கியத்திற்கு இதுவரை இவரது பங்களிப்பு 6 நாவல்கள், 170 சிறுகதைகள், 18 கட்டுரை தொகுப்புகள், 5 கவிதை தொகுப்புகள். சாகித்ய அகாதமி விருது, கனடா நாட்டு இயல் விருது, கலைமாமணி விருது, பெரியசாமி தூரன் படைப்பாளர் விருது, கீரா விருது, கண்ணதாசன் விருது என்பன இவர் பெற்ற விருதுகளில் சில. இக்கால தமிழ் இலக்கிய உலகில் சங்கம் முதல் நவீனம் வரை ஆழமான வாசிப்பு கொண்ட எழுத்தாளர். கம்பனில் தோய்ந்து சொற்களின் காதலராக விளங்குபவர். திரு நாஞ்சில்நாடன் அவர்களின் எழுத்துலக பயணத்தை சிறப்பிக்கும் வகையில் முன்பு நாஞ்சில் 40 என்று ஒரு விழா நடத்தினோம். எழுத்துலகில் 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் நாஞ்சில் 50 என்னும் இவ்விழாவில் நாஞ்சில்நாடன் அவர்களை சிறப்பிப்பதில் மகிழ்ச்சியடைகிறோம். சிறுவாணி வாசகர் மையத்தின் மூத்த ஆலோசகர் திரு வ. ஸ்ரீனிவாசன் அவர்களை மாலை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி அவர்களை நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறுவாணி வாசகர்கள் சார்பில் அன்பளிப்பு தொகை வழங்கப்படுகிறது. திரு மணிமோகன், திரு எஸ்.எஸ். வுட்வர்க்ஸ் ஸ்ரீனிவாசன், கவிஞர் கோவை சுபா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு ஆர். ரவீந்திரன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 50 ஆண்டுகள் காணும் விரதம் சிறுகதை நூல் வெளியிடப்படுகிறது. டாக்டர் ராதாரமணி அவர்கள் வெளியிட முனைவர் பேராசிரியர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடன் பெற்றுக்கொள்பவர்கள் ஆவணாழி ஆசிரியர் குழுவினர் திரு சுதேசமித்ரன், திரு அரவிந்த் வடசேரி அவர்கள். திரு CGS Maniyan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அந்த இது சொல்றியம்மா, ஃப்ரூட்ஸ்.
மேஜர் சுந்தர்ராஜன் அவர்களை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாஞ்சில்நாடன் அவர்களின் துணைவியார் திருமதி சந்தியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு சிறப்பு செய்ய ஜி.ஆர். பிரகாஷ் மற்றும் லக்ஷ்மி அவர்களை அழைக்கிறோம். திரு கோபாலன் மற்றும் திருமதி ஹேமா மாலினி கோபாலன் அவர்களையும் அழைக்கிறோம். மீனாட்சி அம்மை இரட்டை மணிமாலையில் குமரகுருபரர் கூறியதைப் போல நாவுண்டு நெஞ்சுண்டு நற்றமிழுண்டு நயந்த சில பாவுண்டு இனங்கள் பலவும் உண்டே என்பதை கருதுகோளாக கொண்டு பயணிக்கும் திரு நாஞ்சில்நாடன் அவர்களின் தூண்டலால் துவக்கப்பட்டது சிறுவாணி வாசகர் மையம். நேர்மையும் துணிச்சலும் உண்மைத்தன்மையும் கொண்டு தொடர்ந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு நாஞ்சில்நாடன் அவர்களை சிறப்புரை வழங்க அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப கர்வமாக இருக்குது மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்வது. ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் மரபின் மைந்தன் முத்தையா ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு பிறந்தநாள் விழா ஜெயந்தஸ்ரீ மேடத்துக்கு. அதில் தான் நான் டாக்டர் ரமணி, டாக்டர் ராதா ரமணி அவர்களை சந்திக்கிறேன். அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளவு தீவிரமாக நம்மளை வாசிக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் ஜெயந்திஸ்ரீ மேடம் எனக்கு 25 ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கம். அவங்க வீட்டுக்கு போனால் மத்தியானம் 3 மணிக்கு போனாலும் இரவு உணவு அருந்தாமல் திருப்பி அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் எங்களுக்கு விருப்பமான உணவு அது வேற ஒரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம்.
சுபாஷினி, ரவீந்திரன் சார் வந்து எனக்கு கோவையில் என்னுடைய கார்டியன்ஸில் ஒருத்தர். அவர் அவருடைய மனைவி சித்ரா வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பேத்தி ஒரு இதுபோல் ஒரு விழாவில் வந்து அமர வேண்டும் என்று ஆசை உண்டு எனக்கு. அவசர அவசரமாக அமெரிக்காவிலேருந்து ஓடி வந்திருக்கார் வாசரி அவர்கள். அவர் மூலமாக தான் எனக்கு மோத்தி ராஜகோபால் சார் பழக்கம். என்ன டாக்டர் ரவிக்குமார் இருக்கார். நான் பேர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் ரொம்ப மதிக்கிறேன். என்ன அவங்க ரொம்ப அன்பு செலுத்துகிற நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. திருவனந்தபுரத்துலேருந்து கேசவசாமி சார் வந்திருக்கார், ஹேமா, அப்புறம் கோபால்ஜி வந்திருக்காரு, நிறைய நண்பர்கள். இதற்கெல்லாம் ஒரு வகையான நம்ம ஏதோ செஞ்சுருக்கோம்னு தோணுது. 50 வருஷம் ஆச்சு. இந்த 50 வருஷத்தில் இதெல்லாம் செய்வதற்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேரன்கள் வரைக்கும். என்னுடைய படைப்புகளில் சு வேணுகோபாலுக்கு சொல்கிறேன், என்னுடைய படைப்புகளில் இது வரைக்கும் 38 பேர் PhD பண்ணியிருக்கிறாங்க. அதில் 23 பேர் பெண்கள், மிச்சம் ஆண்கள். ஒரு முறை ஒரு இஸ்லாமிய பெண்மணி உடுமல்பேட்டுக்கும் அடுத்த ஒரு ஒட்டஞ்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கிராமம் வந்து நேர்காணல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி 8:30 8:45 9 ஆகி போச்சு. அப்புறம் கிளம்புறாங்க அந்த பொண்ணு. ஏம்மா இவ்வளவு லேட்டாக உக்கடம் போய் நீ பஸ் பிடிச்சி அப்புறம் அங்கே போய் இறங்கி இந்த நேரத்தில், இல்லை எங்கள் அப்பா வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னா ரோட்டில் வந்து வெயிட் பண்ணுவார். உடனே என் மனைவி சொன்னால், உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் பேசுகிறேன், இன்றைக்கி ராத்திரி தங்கிட்டு காலையில் கிளம்பி போ, இந்த நடுநிரவில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க பொறுப்பானவங்க. நம்ம தேடி 4 விதமான மக்களும் வருவாங்க. அது அது அந்த விமர்சனத்துக்கு நான் போக விரும்பலை. அதெல்லாம் கூட சகிச்சுக்கிட்டு நம்ம கூட இருந்து, இன்னும் வெளிப்படையாக சொன்னால், என் பையன் கட்டி கொடுத்த வீட்டில் இருக்கேன், என் பொண்ணும் மாப்பிள்ளையும் எனக்கு சாப்பாடு போடுறாங்க. எங்களுக்கு என்ன பெருசாக செல்வம் சேர்த்து என்னத்தை கொண்டு போயிட போகிறோம்? எழுதுவதற்கான தூண்டுதல் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னால், இந்த கொரோனா டே நாட்களில் நான் இரவு நேரங்களில் ஒரு லார்ஜ் 1.5 லார்ஜ் குடிக்கிறவன், குடிகாரன் இல்லை.
52 வருஷமாக குடிக்கிறவன். இப்போ சமீபத்தில் ஒரு கால் முட்டு வலிக்காக ஆயுர்வேத மருந்து திருசனங்கோப்பில் மகாதேவியருடைய ஸ்ரீ சாரதா ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு மருந்து கேட்டு சொல்கிற போது சொன்னேன், பத்தியம் சொன்னாங்க. இந்த குளிசை கஷாயம் அப்புறம் எண்ணெய் இதுக்கெல்லாம் நான் இவ்வளோ பத்தியம் சொல்கிறீங்களே, நான் 50 வருஷத்துக்கு மேலே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவன், அது உங்கள் உடம்போட ஊறி போச்சு சார், அது உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்றாங்க அவங்க. இதில் இந்த கொரோனா டைம்ஸில் எங்கிட்ட லிக்கர் தீர்ந்து போச்சு. 20 நாள் 30 நாள் இல்லைனாலும் கூட எனக்கு கை கால் நடுங்காது, பேச்சு குளறாது, தள்ளாடாது. ஒரு நாள் என் சின்ன பேரன் வந்தான். அவன் இப்போ வந்து 2ஆம் கிளாஸோ 1ஆம் கிளாஸோ படிச்சுட்ருக்கான். என்ன தாத்தா பாண்டி விஸ்கி ஒன்றும் இல்லையா? இல்லைடா தீர்ந்து போச்சு. நேராக அவங்க அப்பாட்ட போனான். தாத்தாக்கு பாண்டியும் இல்லை விஸ்கியும் இல்லை, சும்மா உட்காந்துருக்கிறான்னு ஒரு மிரட்டை வர. அடுத்த நாள் என் டேபிளில் ஒரு பாட்டில் வந்து உட்காந்துருக்கு. இப்படியான ஒரு குடும்பம். நான் எனக்கு வந்து பல வகையான மதுகள் உண்டு, அதனுடைய இது உண்டு, அதனுடைய நுட்பம் தெரிஞ்சவனா ஒரு சிப்பு வாங்கி குடிச்சிட்டு இப்படி கை காட்டிட்டு போகிறவன். ஸோ இந்த அமைதியை நிம்மதியை நமக்கு தருகிறத காரணத்தினால தான் நம்ம இன்னும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றும் பெருசாக சாதிச்சிடல. 50 வருஷங்கிறதோ 60 புத்தகங்கள்ங்கிறதோ. நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன், இந்த கட்டுரையினுடைய தலைப்பு அதுதான். இந்த தலைப்புக்கே உரை எழுதணும். நோய், இது கம்பனுடைய சொல். அவனுடைய பாயிரத்தில் கதையை தொடங்கிறதுக்கு முன்னாடி பாயிரம்னா அதுக்கு முன்னுரை மாதிரி அதில் பயன்படுத்தக்கூடிய சொல் நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன். அதே கம்பன் தான் சொல்கிறான், ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றிலும் நக்குபு புக்கன ஆசை பற்றி அறையில் உற்றேன் காசில் கொற்றத்து ராமன் கதை அரோ அப்படின்ட்டு. பூசைன்னா பூச்சை, பூச்சைன்னா பூனை. அது மாதிரி தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்றும் இன்னும் எனக்கு தோணும், இப்போ இந்த மொழிக்குள்ள நான் எழுதக்கூடிய புத்தகத்தை வேணுகோபால் எழுத முடியாது, வேணுகோபால் எழுத நினைக்கிற புத்தகத்தை நான் எழுத முடியாது. அப்போ நான் இந்த விஷயத்தை எழுதாமல் போனால் அந்த மொழிக்கு அது நஷ்டம் தானே. 25 வருஷமாக ஒரு நூல் எழுதிக்கிட்டு இருந்தேன், நாஞ்சில் நாட்டு உணவு. அது ரெசிபி புக் அல்ல, ஃபுட் கல்ச்சர். காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறாங்க. 6 மாதத்துக்குள்ளே செகண்ட் எடிஷன் வந்தாச்சு. 510 பக்கம். ஒருத்தர் வந்து கேஷுவலாக சொல்கிறாரு, எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி என் மனைவி வைக்கிற குழம்பெல்லாம் இருக்க மாட்டேங்குது ருசியாக. நான் சொன்னேன், உங்கள் அம்மா வந்து வத்தல் மிளகு, கொத்தமல்லி, நல்ல மிளகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு முழு சீரகத்தை போட்டு வறுத்தாங்க எண்ணெயில் ஊற்றி. அப்புறம் அம்மியில் அரைச்சாங்க, தேங்காயை வறுத்து அரைச்சாங்க. நீ இப்போ பூண்டு பேஸ்ட்டாக வாங்குற, இஞ்சி பேஸ்ட்டாக வாங்குற, நீ வாங்குற மிளகா பொடி 8 மாதத்துக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டது, விளங்குமா?
இதை நம்ம ஒரு உணவு நூல் மூலமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கு திருப்பி போகணுங்கிறது அவங்க அவங்க சௌரியத்தை பொறுத்த விஷயம். இப்போ இந்த மொழிக்குள்ள என்ன, நான் நிறைய இந்திய மொழிக்குள்ளேயே இது மாதிரியான வகைப்பட்ட ஒரு நூல் எழுதப்படலை. இதை வந்து பெரிய விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அப்போ நான் செஞ்சது மொழிக்குள்ளே பெரிய வேலை தானே. இந்த கர்வம் இருக்குது. கர்வம் இருந்தாலும் மேற்கொண்டு தேடிக்கிட்டே போக வேண்டியது இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு சொல்ல நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். மதுரையிலேருந்து தேனி போகிற வழியில் கருமாத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ திருச்சபை இருக்குது கருமாத்தூருங்கிற ஊரில். அந்த திருச்சபை கல்லூரி நடத்துது, பள்ளி நடத்துது. அங்கே ஒரு அடங்கின ஒரு அந்த அந்த மதத்தினுடைய முக்கியமான சாமியாருடைய ஒரு சமாதி இருக்குது. எனக்கு ஒரு வேலையும் இல்லை, ஒரு வாரம் அங்கே போய் தங்கியிருக்கேன். இந்த ஃபாதர் எனக்கு ஃப்ரெண்டு, வேறு ஒரு வேலையும் கிடையாது, ஒரு லெக்சர் கிடையாது, பயிற்சியும் கிடையாது. சாயங்காலம் 5 முதல் 6 வரைக்கும் அங்கே இருக்கிற ஃபாதர்ஸ், அந்த சபையை சேர்ந்த ஃபாதர்ஸ் ஒரு 60-70 பேர், சிஸ்டர்ஸ் ஒரு 70-80 பேர், மாணவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க, கலந்துரையாடுவோம். நான் முழுக்க முழுக்க தேவாரமும் திருவாசகமும் சொல்கிறேன் உங்களுக்கு. இது இது முதல் 4 வரி பாட்டு, 2 வரியை பாரு நீ. அவன் குற்றாலர் தமர்துறையும் கூத்தாவும் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவேனேன்னு அவன் பிடிக்கலைன்னா விட்டுரு. முதல் 2 வரியை பாரு. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். அதுபோல் ஒரு பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாமார்க்கும் குடியெல்லோம் நமனே அஞ்சோம். அதில் நடலைன்னு ஒரு சொல் வருது. ஒரு அம்மா ஒரு 80-85 வயசு இருக்கும், ஒரு சீனியர் சிஸ்டர், என் சிந்து சார் நடலைன்னா என்ன பொருள் அப்படின்னாங்க. எனக்கு இந்த பாட்டு 50-60 வருஷமாக தெரியும். ஆனால் நடலைங்கிற சொல்லுக்கு எனக்கு பொருள் தெரியாது. நான் ஏதோ சப்பானி முப்புக்கு சப்பானி மாதிரி பண்ணி வச்சு சமாளிச்சுட்டு வந்தேன். அப்புறம் வந்து யோசிக்கிறேன் நடலைன்னா என்ன. எனக்கு அது ஒரு 15 பக்க கட்டுரை, என்னுடைய இறுதியாக வந்த கட்டுரை தொகுப்பில் இந்த நடலைங்கிற கட்டுரை இருக்குது. அப்போ இவ்வளவு கற்றுக்கொண்டே இருப்பதற்கு இது எனக்கு உதவியாக, கற்றுக்கொண்டே இருப்பதனால் நான் உயிரோடு இருப்பதற்கான அர்த்தம் இருக்கிறது எனக்கு. நமக்கெல்லாம் இனி என்ன, ரிட்டையர் ஆயாச்சு, டிவி பார்த்துட்டு சீரியல் பார்த்துட்டு இனி செத்தி போக வேண்டியதுதான். அப்படி இல்லை. என்னுடைய 2 அல்லது 3 சிறுகதைகள் வாசித்து விட்டு தான் எங்கள் அப்பா செத்து பண்ணார், 1976 ஏப்ரல். எங்கள் அம்மா 90 வயசு வரைக்கும் தெரியும். நான் அப்போ நினச்சிக்கிறேன், சான்றோன் என அந்த பாக்கியம் எனக்கு இருந்திருக்குல்ல. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சிறுவாணி என்னுடைய அமைப்பின் மூலமாக செய்யப்பட்டிருக்கின்ற சேவை வந்து லேசான சேவை இல்லை. நான் வந்து கம்பராமாயணம் முறையாக பயின்றவன். என்னுடைய ஆசிரியர் ரா பத்மநாபன், அவர் கல்லடக்குறிச்சிக்காரர். அவருக்கு அம்மைக்கும் அவருடைய மனைவி, நான் அம்மான்னு கூப்பிடுவேன், என் மொழியில் மாமின்னு ஒரு சொல் கிடையாது. அம்மாவுக்கும் கல்லடக்குறிச்சி. கல்லடக்குறிச்சியில் 18 தெரு. அதில் வந்து நான் வந்து கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுக்கப்புறம் வீரவநல்லூரில் ஒரு மில் இருக்குது. நான் அந்த 15 வருஷம் சர்வீஸில் ஒரு 30 முறை வீரவநல்லூருக்கு போயிருப்பேன். சில சமயம் திருநெல்வேலியிலேருந்து போவேன், சில சமயம் ராஜபாளையத்துலேருந்து வருவேன். ஆனால் கல்லடக்குறிச்சியில் இறங்கி ஒரு பஜ்ஜியோ போண்டாவோ டீயோ குடிச்சிட்டு இன்னொரு பஸ் பிடிச்சி போவேன். ஏன்னா ராபத்மநாபன் பிறந்த மண்ணில் நான் நிற்கிறேன் இல்லையா. ராபத்மநாபனுடைய குருநாதர் ராயசொக்கலிங்கம், தமிழ்கடல் ராயசொக்கலிங்கம். அவருடைய புத்தகங்கள் எல்லாமே எனக்கு ராபத்மநாபன் கொடுத்துருக்காரு. அதில் 2 புக்கு 50-40 வருஷமாக பிரிண்டில் இல்லை. கம்பனும் சிவனும், வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி, கம்பனும் சிவனும், வில்லியும் சிவனும். நான் பல பேர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், இந்த புத்தகத்தை ரீப்ரிண்ட் கொண்டு வாங்க, ரீப்ரிண்ட் கொண்டு வாங்க. கடைசியில் பிரகாஷ்ட சொன்னேன், இந்த புக் ஃபேருக்கு 2 ரீப்ரிண்ட் வந்திருக்கு. இது ரீப்ரிண்ட் வரலன்னா அந்த மொழி இப்போ இன்றைக்கி ரீப்ரிண்ட் வந்ததுனால ஒரு 100 வருஷத்துக்கு இந்த புத்தகங்கள் இந்த மொழிக்குள்ளே இருக்க போகுது. வெளிப்படையாகவே சொல்கிறேன். அடுத்தாப்புல நான் அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம் காப்பிய இமயம். நம்ம டிபி சார்ட்டி அது போட்டது பழனியப்பா பிரதர்ஸு, செல்லகணபதி அண்ணன்ட்டே யார்கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க போடுறாங்கன்னா சந்தோஷம், போடலைன்னா டிபி சார்ட்டை நான் கேட்டேன், ஆண்டாள் பிள்ளை தமிழ் 60 வருஷமாக பிரிண்டில் இல்லை, அது போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் போட்டுக்கிறோம். அப்புறம் அவரே ஏற்பாடு பண்ணி போட்டார். இப்படி புத்தகங்கள் வந்து நமக்கு இருந்த பெரிய செல்வங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறத காக்கும் முயற்சியாக இது இருக்கிறது வந்து நான் பெரிய கர்வமான ஒரு வேலையாக கருதுகிறேன். நான் இதை அவங்க செய்கிறாங்க. இதில் லாப நஷ்ட கணக்கு கிடையாது. பல புத்தகங்கள் இதை செய்துக்கிட்டு இருக்கிற போது தான் இதில் வந்து 8 வருஷமாக நல்ல இலக்கியவாதி மாத்திரம் இல்லாமல் அனைத்து சேவைகளையும் செய்கிறவங்களை உள்ளடக்கி ஒரு விருது கொடுக்குற சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் 2019 வே. முத்துக்குமாருடைய சிறுகதை தொகுப்பை முதல் முறையாக படித்தேன். இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்காக ஒரு 5-6 நாளாக நான் அதை படித்து முடித்தேன் ரெண்டாவது முறை. அந்த புத்தகத்துக்கு அவர் எழுதியிருக்கிற முன்னுரையே ஒரு சிறுகதை மாதிரி இருக்குது.
இன்னொன்று, இப்போ நீங்கள் திருநெல்வேலி சார்ந்த எழுத்துன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனில் தொடங்கி வண்ணதாசன், வண்ணநல்லவன், கலாபிரியா, விக்ரமாதித்தன், எஸ் ராமகிருஷ்ணன், இப்படி ஒரு பெரிய ஒரு பாணி இருக்குது மொழிக்குள்ள. ஆனால் இவருடைய பாணி, என்னுடைய நண்பர் ஏக்நாத்தனுடைய பாணி கொஞ்சம் வித்தியாசமான பாணி. நீங்கள் இப்போ திருநெல்வேலி எழுத்துன்னு சொல்லி வகைமைப்படுத்தி விட முடியாது. அந்த மொழி, இந்த செயல்பாடு, அந்த பண்பாடு அதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு இப்போ நானே இந்த காலத்தில் வருஷத்துக்கு 4 கதை 5 கதை எழுதிட்டு இருக்கிறேன்னா, இந்த தொகுப்பு வந்து 5 வருஷம் ஆச்சு, அடுத்த தொகுப்புக்கு நீங்கள் தயாராகலையா, இல்லை நாவல் ஏதாவது எழுதிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் மொழிக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று, நல்ல புத்தகங்கள் செல்வாக்கோடு வருகிற போது, செல்வாக்கோடு வாசிக்கப்படுகிற போது நோய்க்கோருள்ள புத்தகங்களுடைய தேக்கம் ஏற்படும். அதை முக்கியம்னு நினைக்கிறேன் நான். இது எல்லா வகையிலையும் தான். ரொம்ப அற்புதமாக பாரதியார் பாடல்கள் பாடினார். பெரிய சமுத்திரம், அதை இசைப்படுத்தி பாடுறது ரொம்ப கஷ்டம். சூதர் மனைகளிலே அன்னே தொண்டு மகளிர் உண்டு, சூதிர் பணையமென்று ஆங்கோர் தொண்டச்சி போனதில்லை. ஏது கருதி வைத்தாய் அன்னை யாரை பணையம் வைத்தாய். ஒரு பொண்ணு சீட்டுக்கட்டு, இந்த ட்ரிங்க்ஸு, அப்புறம் லூஸ் சேஞ்ச் எல்லாம் வச்சுட்டு பண்ணாங்க. எனக்கு பாரதி ஞாபகத்துக்கு வர்றான். என்ன சந்தர்ப்பத்தில் என்ன ஞாபகத்துக்கு வர்றான் பாருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கணும். எனக்கு வந்து ஒரு காலத்துலலாம் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் உயிரோடு இருக்கணும், 60 வயசு வரைக்கும் அப்படின்னு நினைப்பு இருந்தது. எனக்கு 78 நடக்குது. என் மனைவி அவங்களுடைய பூஜா ரூமில் சரஸ்வதி படம் வச்சுருக்கா. எங்கள் அம்மைக்கு பேர் சரஸ்வதி. அவன் போய் கும்பிடுவோம். எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு வேலை இருக்குது. இந்த வேலை இந்த மொழிக்குள்ளே நடக்கணும்னா அது நீ உன் வேலை, அது இல்லைன்னா அஸ் you wish. ஏன்னா அவ்வளவு செய்ய வேண்டியிருக்கு. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டு போக வேண்டாமா? ஹிமாலயன் பிளண்டர், உடனே தமிழில் இமாலய தவறு. வில்லிபுத்தூரான் வான்பிழை அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துகிறான், வான்பிழை. அதுபோல் பொள்ளாச்சிக்கு போகிற வழியில் ஒரு அருவி, அதனுடைய ஒரிஜினல் பேர் கவி அருவி. கவின்னா குரங்குன்னு பொருள். கவிக்குலத்தோன் சீதையை தேடி சுந்தரகாண்டத்தில் அனுமன் அலையிற போது சீதையை கண்டுபிடிக்க முடியல, திகைச்சு போய் டெஸ்பரேட் மூடில் சொல்கிறான், கண்டு வரும் என்றிருக்கும் காகுத்தன். கவிக்குலக்கோன், கவிக்குலத்தோன் இன்னொரு பாடம் இருக்கு. கவிக்குலத்தோன் கொண்டு வரும் என்று இருக்கும். காகுத்தன் நினச்சிக்கிட்டு இருப்பான் சீதையை பார்த்துக்கிட்டு தான் வருவான் அப்படின்ட்டு. ஆனால் சுக்ரீவனை வந்து இவன் கூட்டிக்கிட்டே வந்துடுவான்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அந்த கவி அருவி மங்கி ஃபால்ஸ் ஆகுது, இப்போ அது குரங்கருவி.
கவிங்கிற சொல்லு தமிழில் பொயட்ரியே பாடலை செய்யுளை குறித்த சொல் இல்லை. கம்பன் தான் முதல் முதல்ல கோதாவரியை பாடுகிற போது சான்றோர் கவி எனக்கிடந்த கோதாவரி அப்படிங்கிற. அப்போ இதை வந்து நம்ம மொழிக்குள்ளே திரும்பி திரும்பி பார்க்க வேண்டியிருக்குது. திரும்பி ஒரு சொல் கிடைச்சா அது 2 நாளைக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பழைய சொல்லு, தேவையில்லாத சொல்லு, அப்படி ஒதுக்கிட்டு போட வேண்டிய விஷயம் நான் திரும்ப திரும்ப பல மேடைகளை சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மொழிக்குள்ளே குறைஞ்சது 4 முதல் 5 லட்சம் சொற்கள் கிடக்குது. இன்றைக்கி வந்து படைப்புலகம், கவி உலகம், சாதாரணமான நம்மளை போல உலகெல்லாம் மேக்சிமம் ஒரு 5000 6000 சொல்லுக்குள்ளே தான் பழகிட்டு கிடக்கிறோம். அப்போ இதில் ஒரு சொல் தெரிய வருகிற போது கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அதை முயற்சி செய்துக்கிட்டு இருந்தால் போதும். அதை கட்டுரையில் சொன்னால் போதும். அதை சிறுகதையில் எனக்கு வந்து இன்னொரு சொல்லு தெரியும்னால வேணும்னு வம்புக்கு எனக்கு தெரிஞ்ச பழைய சொல்லை நான் போடுவேன். வேணா படி, இல்லைன்னா போயிட்டே இருப்பேன். என்ன கெட்டு போச்சு இது, எனக்கு என்ன கஷ்டம் அதில்? திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்லணும்னு இருக்குன்னா இருக்கா என்ன? யானைன்னு தான் சொல்லணுமா காலம் போகிறானா? ஏன் வாரணம் சொன்னா என்ன? கம்பன் கரிங்கிற ஆண் யானைக்கு கரினின்னு பெண்பால் சொல்கிறான். மலையாளத்தில் இன்னைக்கும் பிடின்னா பெண் யானை, களிறுன்னா ஆண் யானை, பிடி யானை அப்படிம்பான். அங்கே இருக்குது ஆயிரக்கணக்கான சொல் உயிரோட எண்ணம். நம்ம வந்து எந்த மொழியிலேருந்து எந்த மொழி பிறந்துன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். இருக்கிற மொழியை தெரிஞ்சு கொள்றதுக்கு நேரம் இல்லை நமக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இந்த பாதையில் முத்துக்குமார் அடக்கம் சொல்கிற நம்ம பயணம் போய்கிட்டே இருப்போம். நம்மள்ட்ட படைப்பாளிகள், திறமையான படைப்பாளிகள், சு வேணுகோபால், எம் கோபாலகிருஷ்ணன், கண்மணி குணசேகரன், கீரனூர் ஜாகிர் ராஜா, குமாரசெல்வா, அழகிய பெரியவன், இப்படி பெரிய பட்டியல் நம்மால் கொடுக்க முடியும். படிக்கணும், வாங்கி படிக்கணும். ஒரு காலத்தில் நான் சின்ன வயசில் 15 வயசில் இருக்கும்போது கையினால் அச்சு கோர்த்த காலத்தில் ஒரு புத்தகம் 1200 காப்பி பிரிண்ட் பண்ணாங்க. அது 200 காப்பிக்கு கணக்கு கிடையாது, அது காம்ப்ளிமெண்ட்ரி ரிவ்யூ காப்பீஸ் அப்படி போயிடும். 1000 காப்பிக்கு தான் ராயல்ட்டி தருவாங்க, ராயல்ட்டி தந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறீங்க, டிடிபி அது இதுன்னு சொல்லி 42 காப்பி அடிக்கிறாங்க. அந்த காலத்தில் 3 கோடி தமிழன் வாழ்ந்த காலத்தில் 1200 புத்தகங்கள். அதே டைமில் 3.75 கோடி மலையாளிகள் வந்து 3000 காப்பி அடிச்சிட்டு இருந்தான். இப்போ நம்ம வந்து 42 காப்பி அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம். பயமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன செய்கிறது, இந்த கவிமணி தேசிய நம்மளை பாடின மாதிரி வங்கு வந்தவன் கை சொறையாமல் இருக்காதுங்கிற மாதிரி நமக்கு இது தெரியும், இது செய்வோம், இதை சாதிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
ஆகவே ரொம்ப சந்தோஷமாகவும் கர்வமாகவும் தொடர்ந்து பணி செய்கிற ஊக்கத்துடனும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு திருக்குறள் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சார், நடலைக்கு விளக்கத்தை நவிலுங்கள்.
நடலைன்னா பாசாங்கு, எளிமையாக சொன்னான். நடலை இல்லோம் எங்கள்கிட்ட நடிப்பு பாசாங்கு.
தான் அனைவரும் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதுதான்.
ஆமாம், என்னுடைய ஊருண்டு காணி இல்லைங்கிற கட்டுரை தொகுப்பு விஜயா பதிப்பகம் வெளியிட்டதில் அந்த கட்டுரை இருக்குது, நடலைங்கிற தலைப்பிலே இருக்குது. கடைசியில் சொல்கிறது வந்து ஒரு திருக்குறள். புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோட்டக்கதுடைத்து. என்னை நேசிக்கிறவங்க, அன்பு செலுத்துகிறவங்க, ஆதரவாக இருக்கிறவங்களோட கண்ணில் இருந்து ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும்படியாக எனக்கு ஒரு சாக்காலம் நிகழுமேயானால் அதை நான் இறந்து பெறுவதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.